மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்களின் தாய் மாமா திரு வாசு என்ற ஸ்ரீனிவாசன் கோபாலன் அவர்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியன்று கொடைக்கானலில் காலமானார். இவருக்கு வயது தொண்ணூத்தி இரண்டு. இவரது உடல் சென்னை மக்கள் நீதி மய்யம் அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் தகனம் செய்யப்பட்டன. வாசு இவரை பற்றி ஒரு சில வரிகள். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகரும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவருமான கமல்ஹாசன் அவர்களோட தாய் மாமா ஆவார். இவரை பத்தி அதிகமா யாருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்காதுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இவருடைய குடும்பத்துல எல்லாருமே நடிகர்களாக இருந்திருக்காங்க. ஆனா இவரு முன்னாள் விமானப்படை வீரர் ஆவாருங்க. இவரு ஒரு புரட்சிக்காரர். கமல்ஹாசன் அவர்களோட குடும்பத்துல உள்ளவர்களை பகுத்தறிவாளர்களாக வருவதற்கு இவர் ஒரு முக்கிய காரணம் ஆவாருங்க. பெரியார் மீது மிக பெரிய பற்றாளராகவும் பெரியாரை வழிகாட்டியாகவும் ஏற்றுக்கொண்டவர் தாங்க இவரு. கமல்ஹாசன் அவர்கள் தன் மாமாவை பத்தி கூறியிருப்பது போல வீரயுக நாயகனாகவே வாழ்ந்திருக்காருங்க இவரு. இன்னைக்கு கமல்ஹாசன் அவர்கள் தந்தை பெரியார் வழியில் முழுமையாக நடப்பதற்கு திரு வாசு அவர்களே முக்கிய காரணம் தாங்க சொல்லணும். கமல்ஹாசன் அவர்களை விட இன்னும் தீவிர பற்றாளராக இருக்கும் மூத்தவர் அண்ணன் சாருஹாசன் அவர்களையும் மற்றும் இன்னும் அந்த குடும்பத்துல பல பெரியார் சிந்தனையாளர்களை உருவாக்கியவர் தாங்க வாசு அவர்கள். பகுத்தறிவு சிந்தனையாளனாக கமல்ஹாசன் மாறுவதற்கு முக்கிய காரணமே இவரு தாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் அவருடைய சோசியல் மீடியால என்ன சொல்லியிருக்காருன்னா, எனது ஆளுமை உருவாக்கத்தில் பெரும் பங்கு வகித்த ஆருயிர் மாமா ஸ்ரீனிவாசன் தன்னுடைய தொண்ணூத்தி ரெண்டாவது வயதில் கொடைக்கானலில் காலமானார். புரட்சிகரமான சிந்தனைகளுக்காகவும் துணிச்சலான செயல்களுக்காகவும் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் ஒரு வீரயுக நாயகனாக திகழ்ந்தவர் வாசு மாமா அப்படி என்று இரங்கல் தெரிவிச்சிருக்காருங்க. இப்படி ஒரு மாமனிதரை இழந்து வாழும் இவரது குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.